வணக்கம், நான் டாக்டர் தீபா லலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த தமிழ் புத்தாண்டு யார் யாருக்கு என்னென்ன மாதிரி அபரிவிதமான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம நேரத்தை வீணடிக்காம சட்டுன்னு வந்து பாருங்க, உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மேஷ ராசி அன்பர்கள் ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம், இனம் புரியாத ஒரு பயம், இனம் புரியாத ஒரு நடுக்கம் அதுல இருக்கீங்க. காரணம் என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து பாருங்க, ஏழு நாட்டு சனி வந்துடுதே, ஐயோ ஏழு நாட்டு சனி வந்துடுதே, ஏதாவது பெரிய காம்ப்ளிகேஷன் கொடுப்பாரா சனி பகவான் அப்படின்ற மாதிரி பயப்படுறீங்க. சனி பகவானை நினைச்சு நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்ம ரொம்ப ஹானஸ்டா, ரொம்ப டெடிக்கேட்டடா, ரொம்ப சின்சியரா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு தேமேன்னு இருக்கிறோம், சிவனேன்னு இருக்கிறோம் அப்படின்னா சனி பகவான் நம்மள ஒண்ணுமே பண்ண மாட்டாருங்க. That is true. அது வந்து பாருங்க நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் ட்ரூ. இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கதான் செய்யும். காரணம் என்ன அப்படின்னா இப்ப மேஷ ராசியே வந்து பாருங்க சனி பயிற்சி, அகைன் இந்த சனி பயிற்சியில ஒரு பெரிய குழப்பம் இருக்கு எல்லாருக்கும். இந்த சனி பயிற்சி வந்து பாருங்க மார்ச் இருபத்தி ஒன்பதுன்றாங்க, மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றாங்க. ரெண்டுமே உண்மைதாங்க. அதாவது திருக்கணித பிரகாரம் இருபத்தி ஒன்பது மார்ச், வாக்கிய பிரகாரம் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பயிற்சி. புரியுதுங்களா? இப்ப இந்த திருக்கணிதம் பிரகாரம் கரெக்டா இல்ல வாக்கிய பிரகாரம் கரெக்டா அப்படின்னா நம்ம வந்து பாருங்க திருக்கணிதம் வானத்துல இருந்து குச்சிடுறது குச்சிடல பேஸ் வந்து பாத்தீங்கன்னா வாக்கியம், வாக்கியத்துல இருந்து கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் மேன்மைப்படுத்தப்பட்டது அப்படிதான் திருக்கணிதம் அப்படின்னா நைன்டீன் பிப்டிஸ்ல இருந்தே வந்து பாருங்க திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. ஸோ நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம், பெருசா கன்ஃபியூஷன்லாம் வேண்டாம், சரிங்களா? சரி, அந்த விதத்துல இப்ப ரொம்ப இளம் வயசு மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாருங்க விரைய சனி வருது. கண்டிப்பா ஒரு சில நம்மளுக்கு சோதனைகள் வேதனைகள் அப்படின்றது வரும். டெஸ்ட் டெஸ்டிங் பீரியட் அப்படின்னு சொல்லலாம், சேலஞ்சிங் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன சேலஞ்சஸ் வரும். சின்ன சின்ன சேலஞ்சஸ் இருந்தா தாங்க வாழ்க்கையும் வந்து பாத்தீங்கன்னா ருசியா இருக்கும். வெறும் சக்கரை பொங்கலையே சாப்பிட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், திகட்டிட்டோம் இல்லைங்களா? ஸோ வாழ்க்கை அப்படின்னா இனிப்பு, அதே மாதிரி பாருங்க ஒரு துக்கம், ஒரு கசப்பு, ஒரு ஒரு ஏமாற்றம், ஒரு சஞ்சலம், ஒரு குதூகலம், இதெல்லாமே கலந்தது தானே வாழ்க்கை. அந்த விதத்துல ரொம்ப இளம் வயசு மேஷராசி அன்பர்களா இருந்தா உங்களுக்கு சில பல சோதனைகளும் வேதனைகளும் வரும். அதனால நம்மளுக்கு ஆதாயம் தான் வரும், கவலைப்பட வேண்டாம். நம்ம மத்தியம வயசு மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் பொங்கு சனியா இருக்கார். இளம் வயசுக்கு விரைய சனியா இருக்காரு, மத்தியம வயதுக்காரங்களுக்கு பொங்கு சனியா இருக்கார். பொங்கு சனியா இருக்கும்போது சோதனைகளும் வேதைகளும் வேதனைகளுமே ரொம்ப கம்மி தாங்க, கவலைப்பட வேண்டாம். ரொம்ப வயது முதிர்ந்த மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க, இப்ப ஃபிஃப்டி பிளஸ் சிக்ஸ்டி பிளஸ் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்க தங்கு சனியா வருவார். இந்த தங்கு சனியா வரக்கூடிய சனி பகவான் உடல் உபாதைகளை கண்டிப்பா ஏற்படுத்துவார். அப்ப ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது தேவை.
அதுக்கும் மேல நான் முன்னமே சொன்ன மாதிரி சின்சியரா, ஆனஸ்டா, டெடிகேட்டடா நல்லா உழைக்கிறீங்க அப்படின்னா சனி உங்களை உங்களுமே ஒண்ணுமே பண்ண மாட்டாரு, கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, மே மாசம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி இருக்கு. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வராரு அப்படின்னா தைரிய குருவா வராரு. இளைய சகோதர தைரிய ஸ்தானத்துக்கு வராரு. அப்ப தைரிய குருவா வர்றதுனால மேஷம் உங்களுக்கே வந்து பாருங்க டாமினேஷன், ஒரு ஆளுமை, ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை இதெல்லாம் உண்டு. எந்த வேலை கொடுத்தாலும் நான் பர்ஃபெக்டா செஞ்சு முடிச்சுடுவேங்க, என்னால மட்டும்தான் முடியும் முடியும் என்னால மட்டும்தான் இது சாத்தியம் அப்படின்ற ஆணவம் கிடையாது. என்னால கண்டிப்பா முடியும், நான் முயற்சி பண்ணாம தோல்வியை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற கான்ஃபிடென்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தி இருக்க அன்பர்கள் தான் மேஷராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்கள் இயற்கையாவே நம்மெல்லாம் வந்து பாருங்க வீர தீர சூர மிக்க வேலைகள்லாம் செய்வோம், அசகாத்திய சூரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு குரு பகவான் தைரிய குருவா வந்து உட்கார்றதுனால இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன் அப்படின்னா அவரோட பார்வை ஏழு ஒன்பது பதினொன்னு விழுது. ஏழு ப ஏழு ஒன்பது பதினொன்று விழும்போது குரு பகவானோட பார்வை கலத்திரஸ்தானத்துல விழும்போது உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னரானா இருக்கட்டும், உங்களோட லைஃப் பார்ட்னரானா இருக்கட்டும், அவங்களோட உங்களோட உறவு அமு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சுமூகமா இருக்கும். ஒரு குட் ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். ஒரு முரண்பாடான உறவு அப்படி ஏதாவது இருக்கு அப்படின்னா கூட மாறி பரவாயில்ல ஸ்மூத்தா இருக்கு அப்படின்றது. உடனே நானும் எங்க ஹஸ்பண்டும், இப்ப நீங்க ஜென் வந்து இப்ப லேடி வந்து மேஷராசி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, எங்க நானும் எங்க ஹஸ்பண்டும் லவ் பேர்ட்ஸா மாறி அப்படியே வந்து பறந்து திரிவோமா அப்படிலாம் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணக்கூடாது. நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கு அப்படின்றது ஓரளவுக்கு சார்ட் அவுட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். அப்படி நாங்க சொல்றோம் அப்படின்னா கூட நாங்க மிகைப்படுத்துறோம் அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே நான் மிகைப்படுத்த மாட்டேன், உள்ளதை உள்ளபடியே தான் சொல்லுவேன். ரெண்டாவது வந்து பாருங்க, பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் கூட ஒரு ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது இருக்கும். அதுக்கு அடுத்து ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால நம்மளுக்கு ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றது இயற்கையாவே கிடைக்கும். அதுக்கும் மேல லாபஸ்தானத்தை பாக்குறாரு. செய்யற தொழில ஒரு அபரிவிதமான லாபம். ஏழரை நாட்டு சனியில ஏழரை நாட்டு சனி இன்னும் ஆரம்பிக்கலப்பா. அப்போ வந்து வாக்கியம் தான் கரெக்ட். நம்மளுக்கு வந்து பாருங்க, இப்ப இந்த ஒரு வருஷம் எதுவுமே சனியனோட இம்பாக்டே இல்லையேப்பா அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஆனா அப்படிலாம் வருது அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து பாருங்க ஒரு கற்பனை உலகத்துக்கு போகக்கூடாது. நம்ம ஏழரை நாட்டு சனியனோட பிடியில இருக்கோம். ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சிட்டார். அப்ப நம்ம பெருசா வந்து அகலக்கால் அப்படின்னு வைக்கக்கூடாது. எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஒரு எச்சரிக்கையாவே இருந்துக்கணும், ஒரு கான்ஷியஸாவே இருந்துக்கணும். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ரூம் ரூம்ல கொஞ்சம் அங்கங்க அங்கங்க எண்ணெய் சிந்திட்டு இருக்கு. நம்ம நடக்கும்போது எப்படி நடப்போம், பார்த்து பார்த்து காலை வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி பார்த்து பார்த்து நடக்கிறீங்க, ரொம்ப கான்ஷியஸா இருக்கீங்க. பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, பெரிய லெவல்ல யாரையும் நம்புறது இல்லை. ஆஹ் ரொம்ப வந்து பாருங்க பெரிய லெவல்ல நான் வந்து கடை வாங்கி ஒரு கல்யாணம் பண்ணல, வீடு கட்டல, இதெல்லாம் இல்லை அப்படின்னா எனக்கு பிரச்சனைகளே இல்லைங்க, எதுக்கு கவலைப்படுவானே. அதுக்கும் மேல சின்சியரிட்டி, ஹானஸ்டி, டெடிகேஷன், அதிகப்படியான உழைப்பு, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நம்மளை வந்து தூரம் நின்று எட்டி பார்ப்பார், கிட்டவே வரமாட்டார். நம்ம ரொம்ப ஹானஸ்டா இருக்கணும். அதை தானங்க ரொம்ப கஷ்டம். ஹானஸ்டி இதெல்லாம் போய் எங்க விற்குதுன்னு தெரிஞ்சா கூட ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துடலாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்க, புரியுது இல்லைங்க. ஓரளவுக்கு நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, மற்றவங்களை யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தலை, காயப்படுத்தலை அப்படின்னாலே பொதுவாக மேஷம் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டீங்க, காயப்படுத்த மாட்டீங்க, மற்றவங்க சொத்தை அபகரிக்க மாட்டீங்க.
ஸோ இயற்கையாகவே இந்த கேரக்டர்ஸ்லாம் உண்டு. இப்போ இன்னும் கொஞ்சம் அந்த கேரக்டர்ஸ்லாம் ஒரு படி தூக்கலாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க, நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ராகு கேது. ராகு பகவான் பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல ராகு, அடேங்கப்பா சூப்பர். லாபஸ்தானத்துல ராகு வந்து பாருங்க மூட்டை மூட்டையா கொடுப்பாரு அப்படிம்பாங்க. ஆக குரு நிறைய நல்லது செய்ய போறாரு. குருனோட பார்வை லாபஸ்தானத்துல இருக்கு. அதுக்கும் மேல வந்து பாருங்க ராகு பதினோராம் பாவம் ராகு. பொதுவா ராகு நல்லா இல்லாதவங்க கூட இந்த வருஷம் கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை, விசேஷ பார்வை ராகு மேல இருக்கு. அது குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. ராகு நல்லா இல்லைனாலே பெருசா வந்து நல்ல கெடுதல் நடக்க போறது இல்ல. ராகு சூப்பர் டூப்பரா இருக்காரு. அப்ப குருனோட பார்வை இருக்கு. குருனோட பார்வை ராகு அள்ளி கொடுக்கறத குரு தடுத்திடுவாரா? அப்படி கிடையாது. ராகு வந்து கெடுக்கணும்னா குரு தடுப்பாரு. ராகு ராகு வந்து அள்ளி கொடுக்கணும் அப்படின்னா குரு இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுவாரு, இன்னும் கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு தான் அர்த்தம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் கேது அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் கேது. அது ஒரு மைல்டு இம்பாக்ட். நம்ம பிள்ளைங்க வந்து பாருங்க நம்மளை விட்டு கொஞ்சம் விலகி இருக்க மாதிரி தெரியும். பிள்ளைங்க நம்மளை விட்டு தனியா இருக்கணும்னு விருப்பப்படுற மாதிரி தெரியும். அவங்களுக்கு ஒரு ப்ரைவசி வேணும் அப்படின்ற மாதிரி ஆச ஆசைப்படுவாங்க. எனக்கு ஒரு டிஸ்டன்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. பிள்ளைங்களோட போக்கு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியிற மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டாம். அதுக்கு வந்து பாருங்க கேது பகவானை பசிஃபை பண்றது அப்படின்றது ரொம்பவே சுலபங்க. எப்படி அப்படின்னா கேது ஞானக்காரகன். கேது ஞானக்காரகன் உயிர்களிடத்து அன்பு செலுத்தணும் அப்படின்னு கேது அப்படி பசிஃபை ஆயிடுவான். அப்போ உயிர்களிடத்து நான் வந்து எங்க எதிர் வீடு பக்கத்து வீடு, நான் வந்து மேஷராசி எங்க எங்க பக்கத்து வீட்டு லேடி இருக்காங்க, அவங்க மேல அன்பு செலுத்தட்டுமா? எங்க பின்னாடி வீட்டு லேடி இருக்காங்க, அவங்க மேல அன்பு செலுத்தட்டுமா? No no no, not like that. எப்படி அப்படின்னா உயிர்களிடத்தே அன்பு அப்படின்போது நம்ம ஸ்ட்ரீட்ல டாக்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸ்ட்ரீட் டாக்ஸு, அந்த குழந்தைங்களுக்கு நம்ம பிஸ்கெட் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னும் போது கேது வந்து ரொம்பவே சாந்தம் அடைஞ்சிடுவார். எந்தவித எதிர்பார்ப்பும் பிரதிபலனும் எதிர்பார்க்காம ஒரு உயிருக்கு உணவு கொடுக்குறோம் அப்படின்னும் போது அங்க சாந்தமாவாரு கேது. ரொம்ப சிம்பிள். எங்க வீட்டுல இடம் இருக்குங்க, ஒரு குட்டி டாக் பப்பி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பப்பி இந்த குட்டி ஷிட்ஸு பப்பீஸ்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி, இல்லை பொமரேனியன் பப்பீஸ் அந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். முடியல அப்படின்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு நீங்க ஃபுட் ப்ரொவைட் பண்ணுங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. கேது அப்படியே சாந்தம் அடைஞ்சிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த தமிழ் புத்தாண்டு மேஷத்துக்கு எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குங்க. கவலையப்பட வேண்டாம், சனி நினைச்சு கவலையப்பட வேண்டாம் அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.